ஜெர்மனியின் கிஃபார்ன் பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் போல நடித்து சிலர் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மோசடிகள் தொலைபேசி வாயிலாக இடம்பெறுகின்றன. இந்த மோசடி அழைப்புகளில் குற்றவாளிகள் அருகிலுள்ள தெருக்களின் பெயர்களை குறிப்பிட்டு உரையாடுபவரின் வீட்டில் மதிப்புமிக்க பொருட்கள் இருக்கின்றதா என கேட்கின்றனர். இதன் மூலம் அவர்கள் உரையாடுபவர்களின் நம்பிக்கையை பெற முயல்கின்றனர். மேலும் தொலைபேசி புத்தகத்தில் பதிவாகியுள்ள அவர்களின் முழு பெயர் மற்றும் முகவரியை மோசடிக்காரர்கள் பயன்படுத்துகின்றனர். இதனால் கிஃபார்ன் போலீசார் தொலைபேசி புத்தகத்தில் உள்ள தனிப்பட்ட தரவுகளை நீக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். இந்த மோசடி அழைப்புகளில் மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுமாறு கேட்கப்படுகிறது. இதன் மூலம் இது ஒரு மோசடி அழைப்பு என்பதை கண்டுகொள்ளலாம். தொலைபேசி புத்தக பதிவை முற்றிலும் நீக்க விரும்பாதவர்கள் மோசடியிலிருந்து பாதுகாப்பதற்கு வேறு நடவடிக்கைகளை எடுக்கலாம். அறியப்படாத எண்களிலிருந்து வரும் அழைப்புகளை புறக்கணிப்பது முதல் படிமுறையாகும். அல்லது சந்தேகத்துக்கிடமான அழைப்புகள் வந்தால் நீங்கள் போலீசாரையும் தொடர்பு கொள்ளலாம். இதேவேளை மோசடிக்காரர்கள் பெரும்பாலும் வயதானவர்களை குறிவைப்பதால் உங்களின் வயதான உறவினர்களுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.